வெற்றி சக்தி சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம வெற்றி வந்து யமுனா கையை வந்து பிடிச்சிருக்காங்க. யமுனா தயவு செஞ்சு வாங்கம்மா, நீங்கள் புகார் வந்து வாபஸ் வாங்கிக்கலாம். எதுவாக இருந்தாலும் வீட்டில் வந்து பஞ்சாயத்து பேசி முடிவு கட்டிக்கலாம். இங்கே போலீஸ் ஸ்டேஷன் அது இதுன்னு போனால் மிகப்பெரிய பிரச்சனை ஆகிடும். தயவு செஞ்சு மற்றவங்களுக்கு ஸ்கோப் கொடுக்குற மாதிரி பண்ணிடாதீங்க. நீங்கள் கையை விட போகிறீங்களா இல்லையான்னு சொல்லி தள்ளி விட்றாங்க. அப்பன்னு பார்த்து சக்தியோட குங்குமம் வந்து வெற்றி மேலே வந்து பட்டுருது. இன்னொரு வாட்டி நீங்கள் ஏதாவது என்கிட்ட இது மாதிரி பேசுனீங்கன்னா அப்புறம் நான் என் முடிவை நோக்கி நான் போயிடுவேன். அதுதான் உங்களுக்கு சந்தோஷம்னா சொல்லுங்கள், நான் செஞ்சிடறேன் அப்படின்னு சொன்னோன்னே ரொம்ப சோகமாக வந்து போகிறாங்க. அப்பன்னு பார்த்து உங்கள் பையனும் மருமகளும் சாந்தி முகூர்த்தம் கொண்டாடிக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி புஷ்பா தேவையில்லாதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வெற்றி வந்து பார்த்துடுறாங்க, சக்தி குங்குமம் வந்து அலைஞ்சிருக்கு. ஒரு பக்கம் சட்டையில் வந்து பட்டுக்கணும்னு தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துல என் கிட்டக்கு வராதிங்க. அப்போனா இவங்க சாந்தி முகூர்த்தம் தான் முக்கியம்னு நினச்சிட்டு போயிருக்காங்களா? ஐயையோ, இப்படிப்பட்ட கேவலமானவங்களை கூட தான் நான் இத்தனை நாளாக வந்து சிரித்து பேசி பழகியிருக்கானாங்கிற மாதிரி ரங்கநாயகமா தப்பாக புரிஞ்சுட்டு கண்ணா அப்படின்னா மனசில் திட்டிகிட்டே இருக்காங்க. அம்மா, என்னால் யமுனா வந்து கூட்டிகிட்டு வர முடியல. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்து கேஸ் ஃபைல்லாம் எதுவும் போட தேவையில்ல, யமுனா வந்து கேஸ் வந்து வாபஸ் பண்ணிடுவா. அப்படி இருக்கும்போது என்ன கேஸ் ஃபைல் வந்து என்ன விசாரிப்பீங்க, அதுக்கெல்லாம் உங்களுக்கு ஆப்ஷனே இருக்காது அப்படின்னு சொன்னால சரிம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் புஷ்பா வந்து சவால் விட்டுருக்காங்க. நிச்சயம் வந்து யமுனாலாம் வரதுக்கு வாய்ப்பே இல்லை, அவங்க வந்து சாந்தி முகூர்த்தம் தான் கொண்டாட போகிறாங்க. இதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஐயோ, அப்போனா இவங்க இப்படிப்பட்டவங்க தானா, தயவு செஞ்சு என் மூஞ்சில கூட முழிக்காதீங்க, இங்கேருந்து போங்க அப்படின்னு சொன்னோன்னே அத்தை ஏன் என் மேலே இவ்வளோ கோவமாக வந்து இருக்காங்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட எனக்கு ஆதரவாக தானே இருந்தாங்க, எப்படி இருந்தாலும் நான் கேஸை வந்து வாபஸ் வாங்கிடுவேன்னு நினச்சிருக்கேன். இப்போ பார்த்தியா என்ன மாதிரி பிரச்சனை வந்துருச்சு, யமுனா ஏன் நம்ம வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய பிரச்சனையை வந்து உண்டாக்கிட்டாங்கன்னு தெரிலங்கிற மாதிரி ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சக்தி இப்போதைக்கு கேஸை வந்து முடிக்கணும், இல்லை வழக்கறிஞரை கூட்டிகிட்டு வந்து ஜாமீன்லையாவது அம்மாவை வந்து எடுக்கணும், அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஏதாவது பர்ஃபார்ம் பண்ணி ஆகணும். இந்த நேரத்தில் போக முடியுமா? வேறு ஆப்ஷன் இல்லை, வேறு வழி இல்லை, யார் கையில் காலில் விழுந்தாவது நம்ம இந்த வாட்டி இதை செஞ்சே ஆகணுங்கிற மாதிரி தான் அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம வெற்றியும் சக்தியும் ஒவ்வொரு வீட்டு வழக்கறிஞர் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. தயவு செஞ்சு வாங்க சார், மணி என்னன்னு பார்த்தீங்களே, மணி வந்து 11, இந்த நேரத்தில் வந்து வாதாடினா சரியாவா இருக்கும், எதுவாக இருந்தாலும் காலையில் வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சார் இப்போயே வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும், ஒரு எமர்ஜென்சி சார், நீங்களா நேரத்தெல்லாம் பார்க்கலாமா? என்னையா நினச்சிட்டு இருக்க, நான் நேரத்தை பார்க்கக்கூடாதா? வீட்டில் வந்து தூங்கிட்டு இருக்கணும் பிடிச்சி கேஸ் எடு கேஸ் எடுங்கிற, உனக்கு வேணா அந்த பிரச்சனை ரொம்ப பெருசாக இருக்கலாம், ஆனால் எனக்கெல்லாம் இதெல்லாம் பெரிய பிரச்சனையா இல்லை. ஒரு பிரச்சனை தானே வந்திருக்கீங்க, நான் சொல்கிறது தான் நேரம், உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் காலையில் வாங்க, இல்லாட்டி வேறு வழக்கறிஞரை பார்த்துட்டு போயிட்டே இருங்க, நான் உனக்கு கேஸ் கிடைக்காமலாம் இல்லை அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல வழக்கறிஞர். அவங்க மட்டும் போகிறாங்க. அன்டயத்தில் வந்தால் இதான் பிரச்சனை. ஒவ்வொரு இடத்துலையும் இதே மாதிரி தான் அசிங்கத்தையும் அவமானத்தையும் சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சக்தியும் வெற்றியும்.
பார்க்கவே பாவமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஒரு பக்கம் வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம ரங்கநாயகமா. இப்போ நடந்ததெல்லாம் நினச்சி பார்த்தா எனக்கே கேவலமாக இருக்கே, சக்தியும் வெற்றியும் என்னை கைவிட்டாங்களா, எப்படி இருந்தாலும் வந்து போலீஸ்கிட்ட கூட நம்ம பேசியிருந்தோமே அப்படின்னு சொல்லி ரொம்ப சோகமாக வந்து இருக்காங்க. ஏமா நைட்டு யாரும் வேறு சாப்பிட்றதுக்குலாம் வாங்கி தரதுக்கு இல்லை, நீங்கள் சாப்பிட்டீங்களா இல்லையான்னு கூட தெரில, இந்தாங்க இதில் 4 இட்லி இருக்குது சாப்பிட்ருங்கன்னு சொல்லி ஒரு கான்ஸ்டபிள் வந்து வச்சுட்டு போகிறாங்க. இதுவே என் வீடாக இருந்தால் சாப்பாடை வந்து தட்டி தூக்கி விட்டு எறிஞ்சிருவேன், இங்கே அப்படியெல்லாம் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு சோகமாக வந்து பெஞ்சில் வந்து உட்காந்துட்டே இருக்காங்க. செல்வம் முருகன் வந்து இங்கே இங்கே அலைஞ்சிட்டு அவங்களால நிற்க முடியலன்னு சொல்லிட்டு அப்படியே சேரில் உட்காந்து சாஞ்சு தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொரு வழக்கறிஞர் வீட்டு வாசல்லையும் நின்று நின்று தட்டுறாங்க. ஒரு லேடி வழக்கறிஞர் வீட்டுக்கு முன்னாடி நிற்கிறாங்க. மேடம் நீங்கள் வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும், மணி 12 மணி, அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு எனக்கு முக்கியமான கேஸ் இருக்குது, இப்போதைக்கு நான் உங்கள் கேஸ் எடுக்கிறேன்னு சொல்லி நம்பிக்கை கூட என்னால் கொடுக்க முடியாது, தயவு செஞ்சு நீங்கள் வேறு ஏதாவது வழக்கறிஞரை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து சொல்லிடுறாங்க. என்ன மேடம் எல்லாருமே எங்களை கைவிட்டா நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வழக்கறிஞர் வீடு தேடி தேடி போகிறாங்க. ஒரு பக்கம் பொழுதே விடிஞ்சிருச்சு. அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது விடிஞ்சோன்னே இன்ஸ்பெக்டர் வந்து பேசுகிறாங்க. எஃப்ஐஆர் வந்து ஷீட் வந்து எழுதிட வேண்டியதான் இவங்க 3 பேர் மேலேயும். ஐயோ 3 பேர் மேலேயும் எழுதிட்டா ஈஸியாக வந்து தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி புஷ்பா வந்து யோசிக்கிறாங்க. வெற்றியும் சக்தியும் ஒரு வழக்கறிஞர் கூட்டிகிட்டு வந்துட்டா ரங்கநாயகம் மட்டும் எஸ்கேப் ஆயிடுவா. அப்புறம் கட்ட கடைசியில் வந்து நம்ம தான் வந்து மிகப்பெரிய வந்து பிரச்சனையில் வந்து சந்திக்கிற மாதிரி இருக்கணும். எல்லாம் இவனால். டேய் கார்த்தி சும்மானு இருக்க மாட்டியாடா, சக்தி உன்ட்ட சொன்னானா அதை அப்படியே எம்நாட்டை வந்து சொல்லுவியாடா, என்னடா நீ, நான் ஏதோ தெரியாமல் சொல்லிட்டேன், கார்த்தி மட்டும் எல்லா உண்மையும் ஒத்துக்கிட்டான், நான் பொண்டாட்டிக்கு போனது தப்பு தான், ரெண்டாவது கல்யாணத்துக்கு நான் தான் வந்து தாலி கட்டுறது ரெடி ஆனேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த இடத்துல பாக்கி 2 பேர் வாயை திறந்தாங்களா? திறக்கவே இல்லை. மேடம் மேடம் தேவையில்லாமல் வந்து சார்ஜ் ஷீட்லாம் வந்து ரெடி பண்ணிடாதீங்க, இன்னும் ஒரு 10-15 நிமிஷத்தில் வந்து வழக்கறிஞரோட வந்து இந்த கேஸையே வந்து ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவாங்க, தயவு செஞ்சு மேடம் எஃப்ஐஆர் போட்டுட்டா அப்புறம் கஷ்டமாயிடும், கோர்ட்டில் வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க செல்வம் முருகன். அப்பன்னு பார்த்து வெற்றியும் சக்தி வராங்க. ஒரு 5 நிமிஷம் இருங்க மேடம், எப்படி இருந்தாலும் வழக்கறிஞர் வரேன்ட்டு இருக்காங்க, அவங்க வந்து வாதாடி நிச்சயம் வந்து ஜெயிச்சிருவாங்க, அவங்க சொந்த ஜாமீனில் வந்து வெளியில் கொண்டு போயிடுவாங்க, நீங்கள் எஃப்ஐஆர்லாம் போட்டிங்கன்னா அதெல்லாம் பாசிபிளே இல்லை, தயவு செஞ்சு மேடம் கொஞ்சம் கருணை காட்டுங்கன்னோட 5 நிமிஷம் வந்து வெயிட் பண்ணுறாங்க. பார்த்தா ஒரு கார் வந்து நிற்கிது, வேறு யாரும் இல்லை. சக்தி கிட்ட ஒரு பிரச்சனை பண்ணாங்களே ஒரு வழக்கறிஞர், ரோட்டில் நின்று கூட அடித்தாங்களே நம்ம சக்தி வந்து அவங்கள, அவங்க வந்து வராங்க. பக்கத்தில் வந்து பூஜா வராங்க. இது நம்ம லிஸ்ட்லேயே இல்லையே அடே எங்கள் அப்பாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம புஷ்பா பூஜா வந்துட்டானா ரங்கநாயை வந்து சேவ் பண்ணுவாளா இல்லை நம்மளையும் சேவ் பண்ணுவாளா ஒன்றும் புரியலங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. நீ வேணா அத்தையை வந்து கைவிட்டுருக்கலாம், ஆனால் நான் எங்கள் அத்தையை கைவிட்டதா சரித்திரமே இருக்கக்கூடாது. அத்தை நீங்கள் வேணா என்ன நம்பாமல் இருக்கலாம், மற்றவங்க பேச்சை கேட்டுட்டு என்ன வேணா செஞ்சுக்கலாம், நான் எப்படி அத்தை உங்களை போய் இப்படி உள்ளே வைக்கிற அளவுக்கு மோசக்காரியா, என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து நான் வேகமாக வந்திருக்கேன், எனக்கு காலையில தான் விஷயம் தெரிஞ்சிச்சு, நைட்டே விஷயம் தெரிஞ்சிருந்தா அட்வொகேட்டை கூட்டிகிட்டு வந்திருப்பேன், மன்னிச்சிருங்க அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம பூஜா. எப்படி இருந்தாலும் வந்து ரங்கநாயகம் வந்து வெளியில் வந்து கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. கூட்டிகிட்டு வந்ததுக்கு அப்புறமேட்டு தான் நான் தப்பு பண்ணிட்டேன் பூஜா, உன் கூடயே வந்து இருந்திருக்கணும்னு சொல்லி திருப்பியும் வந்து வெள்ளியாக அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது நம்ம ரங்கநாயகமா. வெயிட் பண்ணி பார்ப்போம்.